அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by Buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote mobile ஆப்பினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த மொபைல் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறோம். நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருத்தர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமான்னு யாருக்கு தெரியுங்க? இப்போ வாக்கு கொடுக்குறோம்ல நம்ம. நான் இருப்பேனா நாளைக்கு வரேன்னு சொன்னேன், இல்ல அடுத்த வாரம் சச்சங்கம் நான் தரேன்றேன், வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சச்சங்கம்னு எழுட்டுக்கிறேன் நான். நான் அடுத்த வாரம் செத்துட்டேன்னா சொல்லியா? வாக்கு பொய்யா? வாக்கு பொய்யே? வாக்கு சரிதானே? நான் இல்ல, அப்ப என் வாக்கு நிறைவேறது என் கையிலையா? இங்கதான் முதல்ல சொன்ன கேள்வி உங்க வருது. உணர்வோட ஒரு மனிதன் சொல்றான்னா அது அப்படியே பர்ஃபெக்டா தான் நடக்கும். இங்க பிரச்சனையே அங்கதான். நீங்க உணர்வோட இல்ல, அதான் உங்க பிரச்சனையே. நீங்க உங்க வாக்கை சும்மா இஷ்டத்துக்கு சொல்லுங்கிறீங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது? பொறுப்பு இருக்கணும் யார்கிட்ட. அப்படி இருந்த கடவுள் அதுக்கான சந்த அதான் சொன்னேனே, நான் நாளைக்கு உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு சொன்னா அந்த புள்ளி கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் சாவேன்னு அந்த அப்பா சொன்னதுனால என்ன ஆகல அவன்? அப்போ வாக்கு எவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவு தூரத்துக்கு வேலை செய்யுது? அந்த கதையை ராம தசரத மகாராஜா அம்பு விட்டாரு. அந்த அந்த வயசானவங்க செத்துட்டாங்க, மகனேன்னு கத்திட்டாங்க. பேர் சொன்ன உடனே அவங்க புள்ள இது மாதிரி பிள்ளைக்கு செத்துட்டான்னு உடனே இந்த வயசான ரெண்டு பேரு, நான் எப்படி புத்திர சோகத்தினால கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி என்ன பண்ணுவேன் நீயும் சாபமா வரமா? எப்படி எப்படி உணர்வு அப்படிதானே? அவங்க வலி இவனுக்கும் வலி தானே இது. அது பிள்ளைய பெற்றுக்க வந்திருக்கலாம் தானே. அதை அனுபவிச்சவங்க தான் தெரியும் ஒரு விஷயம். நீங்கள் ஒண்ணு சொல்றீங்கன்னா எங்கிருந்து சொல்றீங்கன்னு இருக்குது இல்ல, போற போக்கில் சொல்லிட்டு போறதுக்கும் பொறுப்பா சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது தானே. புரியுதா? இஷ்டத்துக்கு வாக்கு கொடுத்துருந்தா ஆசைப்பட்டு தொட்டுடுவேன், காசை கொண்டு விட்டுடுவேன், இல்ல நான் உன்னை அப்படியே வச்சுன்னுக்கிறேன், அப்படியே மேல வீடு கட்டி வச்சுக்கிறேன், சொர்க்கத்துல வச்சுக்கிறேன், மாதிரிலாம் இஷ்டத்துக்கு விடுறீங்க தானே. ஆம்பளை பத்து பொம்பளை, பொம்பளை கிட்ட ஆம்பளை, என்ன நான் சொல்றது?
ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாங்க.
இப்போ வாக்கா போய் சொல்றியா? நீயே பாரியா பாரு, இப்போ வாக்கு வா வாக்கு நிறைவேற்ற முடியுமான்னு கேள்வியை கேட்டுட்டு இப்ப என்ன சொல்ற? அப்ப பொய் சொல்றவனுக்கு எப்படியா நிறைவேறும்? பொய் பொய்யா பேசுறவங்க இதால பொய் பேசுறது தான். மற்றபடி நீங்க ஒண்ணு மறைச்சு பேசுறது தப்பு கிடையாது, அது பொய்யாவாது. மறைச்சு பேசுறது வேற, புரியுதா? பொய் விலை மதிப்பற்றது, அது சும்மா கண்டத்துல பயன்படுத்துறீங்க. அவன் எப்படி வாக்கு நிறைவேறும்? வாக்கு நிறைவேறணும்னா நான் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். சொல்றது எப்படி இருக்கணும்? சரியா சொல்லணும். அதுக்காக நான் என்ன செய்யணும்? அதை நான் செய்யணும். அப்படிதானே? நான் உன்னை நல்லா வச்சுப்பேன்னு சொல்ல முடியும். ஏன்? என்னுடைய பெஸ்ட் என்னவோ அதை நான் உனக்கு என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியும். நான் உனக்கு ஐம்பது கிலோ தங்கம் போடுறேன்னு சொல்ல முடியுமா ஒருத்தன்? புரியுதா? ஏன் சொல்ல முடியாது? ஐம்பது கிலோ வச்சுக்கூடாது நீங்க தங்கம்லாம். அரசாங்கம் உங்களை என்ன பண்ணாது? விடாது. ஒரு லிமிட்டுக்கு மேல உங்களால. ஆமா, புரியுது என்ன சொல்றேன்? நான் அப்ப என்ன சொல்லக்கூடாது, இதெல்லாம் புரிஞ்சு சொல்லணும். நீ சும்மா சொன்னா எப்படி வாக்கு நடக்கும்? அதனால வாக்கு நடக்குமான்னா நீங்க சொல்ற இடத்துல இருந்து சொல்றது தான். நான் உன் மன உன் பணத்தை எடுத்து பொச்சி போட்டு தான் சாவேன், தப்பு கிடையாது, இது நல்லதுதான். புரியுதா? எனக்கு அப்புறமா நீ இங்க இருந்து கஷ்டப்படுறதை என்னால பாத்துக்க முடியாது சொல்லுவானா நான் புருஷன் சொன்ன பொன்னாடி ஒத்து போல. அப்போனா நீ என்னை சாவ வச்சுட்டு தான் நீ சாவுவேன்ற பாயிண்டா இல்லையா? ஆனா நேர்மையா சொல்லலாம் தானே. வயசான காலத்துல நான் இல்லாத போது நீங்க எந்த என்ன பண்ண முடியாது, நீ கஷ்டப்படக்கூடாது. ஆனாலும் என்ன பண்ணுவேன் நானு? நீ சாவு வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? உன்னை காப்பாத்துவேன் சொல்லலாம் தானே, சொல்லலாம் தானே. துணிச்சல் இல்லை உனக்கு. அவ எப்படி நினைச்சு போட்டா அது அவ பிரச்சனை, நீ எப்படி சொல்றன்றது ஒண்ணு உனக்கு தானே தெரியும். புரியுதா? வாக்கு பலிக்கும் எப்போ? உண்மையா இருந்தா சொன்னா
அது உண்டான வழியும் உருவாகும்.
உருவாகும். நீ தான் நேர்மையா தானே சொன்ன, நேர்மையா தானே சொன்ன, வா என்ன கூட படு உனக்கு புள்ள வரும்னு சொன்னா வரணும், அப்போ அது நடக்கும். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்புறம் சொல்றவன் உண்மையா சொன்னானா நடக்க தானே செய்யும். அப்புறம் மேட்ரு அவ்வளவுதான். புரியுதா? எடுத்த சபதம் இல்லை, வாக்கை நீங்க நிறைவேற்றணும்னா நீங்க எப்படி இருக்குண்ணா சொல்றவனை பொறுத்து இருக்குது. அதனால வாக்கு நடக்கும். ஆனா சும்மா பேசுறதெல்லாம் போற போக்குல ஒண்ணு சொல்லிட்டு போறதெல்லாம் அதெல்லாம் நல்லது இல்லை. ஒண்ணு சொன்னா அதை என்ன பண்ணுங்க, அதை நிறைவேற்ற பாருங்க. ஒரு பிள்ளைய நான் பார்க்குறேன் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டேன்னா நான் என்ன பண்ணணும்? நான் அப்படிதான் பார்க்கணும். அப்படி பார்த்தா நான் வாக்கு நிறைவேறும். வாக்கு நிறைவேறணும்னா என்ன என்ன பண்ணணும்? உங்ககிட்ட நேரா உண்மைத்தன்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும். அப்போதான் அது நடக்கும். இல்லைன்னா நடக்காது.